தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கமுதியில் கட்சி ஆரம்பிக்கின்றார். சற்று முன் சசிகலா அறிவிப்பு செய்துள்ளார். வருகிற பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்தநாள். செல்வி ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு ஜெயலலிதாவின் உடன்பிறவா சகோதரி ஜெயலலிதாவின் தோழி சசிகலா கமுதியில் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார். அன்று மாலை பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார். அன்று சசிகலா உரையாற்றுகின்றார், நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறார். அந்த பொதுக்கூட்டத்திற்கு ஓபிஎஸும் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பொதுக்கூட்டத்திலேயே தன்னுடைய கட்சியை அறிவிப்பார் என்று கூறப்படுகிறது. கட்சியின் பெயரையும் கட்சியின் கொடியையும் அறிவிப்பார் என்று கூறப்படுகிறது. கமுதியில் கட்சி ஆரம்பிக்கிறார் சசிகலா. வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் பொருட்டு அவர் கட்சி ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்தார். அதன்படி கமுதியில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் கட்சியின் பெயரையும் கொடியையும் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் கமுதியில் சசிகலா ஆதரவாளர்கள் தீவிரமடைந்துள்ளார்கள். சசிகலாவின் வருகைக்காக காத்திருக்கிறார்கள். சசிகலாவின் அரசியல் பிரவேசத்துக்காக காத்திருக்கிறார்கள். சசிகலா உசிலம்பட்டி தொகுதியில் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.